அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 68, செய்யுள் 66. பின்னவாம் பின்னம் தீர்க்கும் செய்வினை என்பெறினும் முன்னவாம் முன்னம் அறிந்தார்கட்கு என்னும் அவாவாம் அடைந்தார்கட்கு உள்ளம் தவாவாம் அவாவிலார் செய்யும் வினை. ஒரு செயலை ஆராயாமல் செய்ய தொடங்குபவர்கள் அந்த செயலினால் துன்பம் அடைகிற போதுதான் அதை பற்றி தெரிந்து கொள்கின்றார்கள். ஆராய்கின்றவர்களுக்கு அது என்ன விளைவை தரும் என்பது முன்னையே தெரியும். ஒரு பொருளை விரும்பி அடைந்தவருக்கு வேறொரு பொருளின் மீதோ அல்லது அந்த பொருளின் மீதோ மேலும் மேலும் ஆசை உண்டாகும். பற்றில்லாதவர்களுக்கோ அவர்கள் செய்த அறச்செயல் ஒருபோதும் வீணாகாது என்று சொல்லுகிற செய்யுள். எண்ணி துணிக கருமம் என்பான் வள்ளுவன். அதுபோல ஒரு காரியம் செய்தால் இந்த வினைகளை இது தரும் என்பதை உணராமல் செய்கிற பொழுது அதனுடைய துன்பம் வருகிற போதுதான் அதை உணர முடியும். அதுவே எண்ணி துணிகிறவனாக இருந்தால் ஒரு கர்மத்தை செய்வதற்கு முன்னால் அவன் அதனை பற்றி அதனுடைய விளைவுகளை பற்றி அறிந்திருப்பதனால் அவன் அதிகமாக பாதிக்கப்பட மாட்டான். ஆசை என்பது அளவிட முடியாது. ஒரு பொருள் மீது ஆசை வைத்தால் அந்த பொருள் கிடைத்தால் அடுத்த பொருள் மீது ஆசை வந்துவிடும். எனவே ஆசை என்பது மேன்மேலும் வளரக்கூடியது. ஆனால் ஆசை இல்லாதவர்கள், எதன் மீதும் பற்று வைக்காதவர்கள் செய்கிற அறச்செயல் எப்போதும் கெடாது என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். பின்னவாம் பின்னம் தீர்க்கும் செய்வினை என்பெறினும் முன்னவாம் முன்னம் அறிந்தார்கட்கு என்னும் அவாவாம் அடைந்தார்கட்கு உள்ளம் தவாவாம் அவாவிலார் செய்யும் வினை. நன்றி, வணக்கம்.